அவங்களுக்கு வந்து குர்ஆனை கரைச்சி சாப்பிட கொடுக்குறாங்கல்ல, அது நல்லதுன்னு சொல்லி குழந்தை நல்லா பிறக்கும் அப்படின்னா அது எப்படி?
அதாவது கர்ப்பமானவங்களுக்கு குர்ஆனை கரைச்சி கொடுக்கறது இது ஆகுமா, இது நல்லதான்னு கேட்குறாங்க.
இல்லை, அதில் இன்னொன்று கற்பமானாங்கன்னா பாதுகாப்புன்னு ஒரு நூலும் கட்டுறாங்க. ஒவ்வொரு சைடும் ஒரு மாதிரி.
அதே மாதிரி கர்ப்பமானவங்களுக்கு பாதுகாப்புக்குன்னு சொல்லி நூல் கட்டுறது இந்த அம்சங்கள் இருக்கிறதா கேட்குறாங்க. இது எப்படின்னு சொல்லி முதலாவது குர்ஆனுங்கிறது கரைச்சி குடிக்கிறதுக்காக அருளப்பட்டது கிடையாது. கர்ப்பமாக இருக்கிறவங்க குர்ஆனை ஓதலாம், அதன் மூலம் அவங்களுக்கு மனசாந்தி கிடைக்கலாம், வேற வாய்ப்புகள் இருக்குது, அவங்க திக்ரு துவாக்கள் ஈடுபடலாம். ஆனால் கரைச்சி குடிக்கிறதுங்கிறது மார்க்கத்தில் உள்ளது கிடையாது. பாதுகாப்புக்கு நூல் கட்டுறதுங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக தடை செஞ்சிருக்கிறாங்க. மண் தஅல்லக தமீமத்தன் ஃபக்கத் அஸ்ரக, யார் தாயத்தை அச்சரம் கட்டுறானோ அவன் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டான்னு சொல்லி சொல்றாங்க. பாதுகாப்புக்கு நாங்கள் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கணும். அல்லாவே சொல்லி தந்த உதாரணமா ஆயத்து குர்சி இருக்குது, அதை நம்ம ஓதலாம். குல்லோது பிரபி பழக்கம் இருக்குது, குல்லோது பிரபி நாஸ் இருக்குது. இந்த சூறாக்களை நாங்கள் வளமையா ஓதி வரலாம். இது பாதுகாப்புக்காக சூரத்து மோவிதத்தைன்னே சொல்லப்படும், பாதுகாவல் சூறானே சொல்லப்படும். இது அல்லாம எங்களுடைய வீட்டு சூழல்ல சைத்தானுடைய நடமாட்டங்கள் இருக்கு நாங்கள் நினைக்கிறோம்னு சொல்லி சொன்னா அது குர்ஆன் ஓதுவதன் மூலமாக நாங்கள் அதை நீக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க வீட்டுல சூரத்துல் பக்ரா ஓதுங்க, ஏன்னா எந்த வீட்டுல சூரத்துல் பக்ரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டை விட்டு சைத்தான் விரண்டு ஓடிடுவான் என்று சொல்லி சொல்றாங்க. ஏன்னா சைத்தானை பத்தி அதிகமா சொல்லப்படுற ஒரு சூறா அது, சைத்தான பேசிக்கிறது சொல்ல வருது. அவ எந்த வீட்டுல அது சூரத்துல் பக்ராவை நம்ம அதிகமா வீட்டுல ஓதணும், அது அந்த சைத்தானை விரட்டுறதுக்கான வழியா இருக்கும். இந்த மாதிரி மார்க்கத்துல உள்ள வழிமுறைகளை நம்ம பார்க்கணும். இந்த நூல் கட்டுறது, அச்சரம் கட்டுறது, மந்திரிக்கு போறது, இதெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்குது. சில நேரங்கள் இதுல சில நன்மைகள் வாரது போல சில உணர்வுகள் இருக்கும். இப்னு மஸ் அதாவது இப்னு மஸ்ஊத் அவங்களுடைய வீட்டுக்கு வராங்க, அவங்களுடைய மனைவியோட கையில ஒரு நூல் இருக்குது. உடனே அந்த நூலை பிக்கிறாங்க. பிச்சிருக்கிறது என்னது கட்டினாங்கன்னு சொல்லி அவ சொல்றா, கண் குத்துற மாதிரி இருந்துச்சு, அதுக்கு நான் கட்டினேன். ஆனா கட்டினோடனே அந்த கண் வருத்தம் நின்றுச்சுன்னு சொல்றாங்க. அப்ப இப்னு மஸ்ஊத் சொல்றாங்க, இது சைத்தான வேலை, அவன் குத்திட்டு இருக்கிறான், நீங்க சைத்தானுக்கு கட்டுப்படணும். ஏன்னா தாயத்தை கட்டக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்ற ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நம்ம கட்டினோம்னா சைத்தானுக்கு அடிமையாயிரும், சைத்தானுக்கு கட்டுப்பட்டுரும். குத்திட்டு இருப்பான், நீங்க அவனுக்கு கட்டுப்பட்டோம்னா குத்துறதை நிப்பாரு. இப்ப வேலை கிடையாது அவனுக்கு. நம்மள சிறுக்க செய்ய விட்டுட்டாண்டா இதுக்கு பிறகு நீ நிம்மதியா எதை வேணாலும் செஞ்சுட்டு இரு என்று விட்டுருவான் என்று சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் கற்று தந்திருக்கிற துவா உங்களுக்கு போதாதா? அல்லாஹ் மஸ்பி அந்த சாஃபி லா சிஃபா இல்லா சிஃபா சிஃபா லா யுகாதிரு சக்கமா, இந்த துவா ஓதுங்க என்று சொல்லி அவனுடைய மனைவிக்கு சொன்னதாக நாங்கள் ஹதீஸ்களை பார்க்கிறோம். எனவே நாங்க இந்த வழிமுறைகளை விட்டுட்டு குர்ஆன் ஓதுவதன் மூலமாக, அல்லாஹ்வை திக்ர் செய்வதன் மூலமாக, ரசூலுல்லாஹி மீது ஸலவாத் சொல்வதன் மூலமாக, குறிப்பிட்ட சூறாக்களை அதிகமாக ஓதுவதன் மூலமாக, ஆயத்து குர்சி ஓதுவதன் மூலமாக நாங்கள் எங்களுக்கு எங்களுக்கான அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பை பெறதுக்கு முயற்சி செய்யணும். அதுதான் சொல்லப்பட்ட செய்திகள்.
முடிச்சுக்கலாங்க.
சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.